அரசர் தன்னுடைய முக்கிய அமைச்சர்களை கூப்பிட்டு அவர்கள ஒருவரை முதலமைச்சரா நியமிக்க இருப்பதாகவும் அதற்கு அவர் வைக்கும் தேர்வுல தேரணும்னு சொல்றாரு. தேர்வு என்னன்னா, கணித முறையில அமைக்கப்பட்ட ஒரு பூட்டை யார் சீக்கிரம் திறக்கிறாங்களோ அவங்களே வெற்றியாளர்னு சொல்றாரு. மூன்று அமைச்சர்கள் அன்னைக்கு இரவு முழுவதும் கணிதம் பற்றிய பல புத்தகங்களை படிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தர் மட்டும் நிம்மதியா தூங்கிட்டு இருக்காரு. மறுநாள் காலை அரசவையில பூட்டு வைக்கப்பட்டுச்சு. பூட்டோட அமைப்பு எல்லோருடைய படபடப்பையும் அதிகரிக்குது. ஓலைச்சுவடிகளை பார்த்து வந்திருக்கும் மூன்று அமைச்சர்களும் அதை முன்னும் பின்னும் புரட்டி பாக்குறாங்க. ஆனா அந்த பூட்டை திறக்கும் வழி அவர்களுக்கு தெரியல. இரவுல நல்லா தூங்குன அமைச்சர் மெதுவா எழுந்து வந்து பூட்டை ஆராய்ச்சி செய்யறாரு. கூர்ந்து கவனிச்சதுல அவருக்கு தெரிஞ்சிருச்சு பூட்டு பூட்டவே இல்லைன்னு. சாவியே இல்லாம எந்த கணிதமும் இல்லாம பூட்டை எளிதா அவர் திறக்க மன்னர் அவரையே முதலமைச்சரா நியமிக்கிறாரு. பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா முதல்ல பிரச்சனை என்ன அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். பிரச்சனையை புரிஞ்சுக்கிறதுக்கு மனம் சமநிலையில இருக்கணும்.